நீங்களெல்லாம் திருந்த மாட்டீங்க. ஒரே விஷயம், ஒட்டுமொத்த சினிமா துறையின் லட்சணம் அம்பலம். கடந்த ஆட்சியை விட இப்போது உள்ள திமுக ஆட்சிக்கு சினிமா துறையை சார்ந்த நடிகர்கள் எல்லாம் பெருமளவில் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். அரசு தரப்பில் இருந்து சொல்லப்படும் கதைக்களம் மட்டுமே இயக்கப்படுகிறது. மீறி மாற்று படத்தை எடுத்தால் அரசு தரப்பில் இருந்து இயக்குனருக்கு நெருக்கடி ஏற்படும் நிலை உருவாகியுள்ளது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் போதை பழக்கத்திற்கு உள்ளாகியுள்ளனர். குறிப்பாக கொக்கைன் போன்ற உயர் ரக போதைப் பொருளை பயன்படுத்துவதால் பல்வேறு குற்றச்சம்பவத்தில் ஈடுபடுகின்றனர். ஆனால் இதற்கெல்லாம் குரல் கொடுக்காத சினிமா துறையை சார்ந்தவர்கள் அரசுக்கு ஆதரவான கருத்து தெரிவிப்பது மட்டுமே முதல் வேலையாக செய்து வருகின்றனர். இந்த நிலையில் கல்லூரியில் படித்த மாணவர்களுக்கு இலவசமாக மடிக்கணினி வழங்கிய அறிவிப்பை அடுத்து இப்போது அந்த திட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ளனர். முதற்கட்டமாக பத்து லட்சம் மாணவர்களுக்கு வழங்க முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதில் கலந்து கொண்டு பேசிய நடிகர் vijaysethupathi, ஒருவருக்கு கல்வி கிடைப்பதன் மூலம் அந்த குடும்பம் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து செல்கிறது. கல்வியை கொடுத்து மாணவர்களை முன்னேற்ற அரசு பல நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. ஒருவருக்கு அவருடைய வளர்ச்சி என்பது அவருக்கு கிடைக்கும் அறிவு மூலமாகத்தான் ஒருவர் முன்னேறி போகிறார். எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதையெல்லாம் உடை தெரிந்து அவரை முன்னாடி நகர்த்தி கொண்டு செல்வதில் பெரும் பங்கு வகிக்கிறார்கள். அதற்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி சார். திட்டத்தில் பலனடைய போகும் அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார். இதன் மூலம் மொத்த தமிழ் திரையுலகினரும் திமுக நிலைய வித்வான்களாக மாறிவிட்டார்கள். சிகப்பு பூதத்தை கண்டு அவ்வளவு அச்சமா என்ற கேள்வியை மக்கள் எழுப்பி வருகின்றனர். கடந்த மாதம் வடமாநில இளைஞர்களை தாக்கியது தொடர்பாக பெரும் விவாதமே நடந்த நிலையில் அப்போது சினிமா துறையை சார்ந்த ஒரு நடிகர்கள் கூட பேசவில்லை. தமிழகமே சட்டம் ஒழுங்கு மூலம் நாடே தலைகீழாக இருக்கும் நிலையில் செலக்டிவ் விஷயத்திற்கு மட்டும் குரல் கொடுத்தால் படம் சிறப்பாக வெளியாகும் என்ற நோக்கத்தில் இப்படி செயல்படுகிறார்கள் என்றே கூறப்படுகிறது. கடந்த ஆட்சியில் அனைத்து அரசு மாணவர்களுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் கொடுக்கப்பட்டது. ஆனால் இப்போது அவசர அவசரமாக செலக்டிவ் மாணவர்களுக்கு மட்டும் வாக்குக்காக கொடுக்கப்படுவதாக விமர்சனம் வந்துள்ளது. இளைஞர்கள் வாக்குகள் எல்லாம் விஜய் பக்கம் செல்வதை தடுக்கவே இப்படி திமுக இறங்கியுள்ளதாகவும் அரசு விழாவில் நடிகர்களை அழைத்து விளம்பரம் செய்வதை மக்கள் ஏற்க மாட்டார்கள் என்றும் விரைவில் நல்லாட்சி தேடி மக்கள் வாய்ப்பு அளிப்பார்கள் என்றே கூறப்படுகிறது. சினிமாவில் இருந்து அரசியலுக்கு வந்தவர்களுக்கு சினிமா துறையை தவிர மக்கள் பிரச்சனை என்னவென்று தெரியுமா? எவ்வளவு பட்டாலும் மக்கள் மட்டுமே விழித்துக் கொள்ள வேண்டும் என சொல்லப்படுகிறது.